இயேசு கிறிஸ்துவின் திருநாமத்தின் சமூகத்துக்குள்ளாக வருகிறோம் சுவாமி. ஆண்டவரே, காலை முதல் இம்மட்டுமாய் நீர் எங்களை நடத்தி பாதுகாத்து, ஆண்டவரே, உம்முடைய சுவிசேஷத்தின் வழிவாசலை திறந்து கொடுத்து, ஆண்டவரே, எங்களுக்கு வேண்டிய கிருபை, பெலன், பாதுகாப்பை கொடுத்து இன்னும் நடத்தினீரே. கர்த்தாவே, உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த வேளையிலும் கர்த்தாவே, அன்பு சகோதரர் கர்த்தாவே, உம்முடைய ஊழியக்காரர்கள், சகோதர சகோதரிகள் ஆண்டவரே கர்த்தாவே, உம்முடைய கர்த்தாவே வார்த்தைகளை விவரித்து சொல்லியிருக்கிறார்கள். ஆண்டவரே கர்த்தாவே, வேதத்தின் மூலமாக ஆண்டவரே கர்த்தாவே ஸ்தோத்திரம், நடிப்பின் வாயிலாக ஆண்டவரே உம்முடைய விதைகளை வைத்திருக்கிறார்கள். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, விசேஷமாய் ஆண்டவரே, இங்க இருக்கிறதான ஆண்டவரே கிராமத்தில் வசிக்கிறதான ஆண்டவரே யாவரும் திருக்கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இப்போதும் ஆண்டவரே எங்கள் அருகில் இருக்கிறதான அந்த பிள்ளைகளுக்காக நாங்கள் செபிக்கிறோம் ராஜா. பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம், கர்ப்பத்தின் கனி அவரால் கிடைக்கும் பலன் என்று எழுதப்பட்டிருக்கிறது ராஜா. ஆண்டவரே கர்த்தாவே, இந்த பிள்ளைகளை ஆண்டவரே கர்த்தாவே நீர் ரட்சிங்க கர்த்தாவே. தாய் தகப்பனுக்கு ஆண்டவரே கீழ்ப்படிந்து நடக்கிற பிள்ளையாய் நீர் மாற்றுங்கப்பா. ஆண்டவரே, வரும் காலங்களே ஆண்டவரே இந்த பகுதியில இந்த பிள்ளைகள் ஒரு நற்சாட்சியாய் வாழும்படியாய் உம்முடைய நற்செய்திகள் அவருடைய இருதயத்தில் ஆழமாய் பதியும்படியாய் ஆனால் நாங்கள் செபிக்கிறோம் கர்த்தாவே. ஸ்தோத்திரம். அவருடைய குடும்பத்திற்காக நாங்கள் செபிக்கிறோம் ராஜா. ஆண்டவரே கர்த்தா, இந்த கிராமத்தில் வசிக்கிறதுனா ஒவ்வொரு ஆண்டவரே கர்த்தாவே ஆத்துமாக்களுக்காக நாங்கள் செபிக்கிறோம். பாவத்தில் இருக்கிற பல விதமான போதையில் கட்டப்பட்டு இருக்கிற ஆண்டவரே ஒவ்வொருக்கும் நாங்கள் செபிக்கிறோம் ராஜா. ஆண்டவரே கர்த்தாவுடைய வார்த்தைகளை கர்த்தாவே ஒவ்வொரு இடத்துல ஆழமாய் பதியும்படியாய் ஆண்டவரே உம்முடைய விலையேறப்பட்ட ரட்சிப்பை ஆண்டவரே கர்த்தாவே இந்த கிராம மக்கள் அப்பா ஆண்டவரே வானோர் ஆண்டவரே பூலோகத்தோர் பூமியின் கீழானுடைய முழங்கால் யாவும் உமக்கு முன்பாய் முடங்கும்படியாய் ஆண்டவரே இங்க இருக்கிறதான ஒவ்வொரு குடும்பத்தாரும் ஆண்டவரே உம்மை இயேசுவே ஆண்டவர் என்று, ஆண்டவர் என்று ஆண்டவர் நாவுகள் அறிக்கையிட ஆண்டவரே கர்த்தாவே ஸ்தோத்திரம். உம்முடைய ரட்சிப்பின் ஒவ்வொரு தொடட்டும் கர்த்தாவே. நானும் என் வீட்டாரும் என்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்று எங்கள் முழு குடும்பம் சேவிக்க கர்த்தர் உதவி செய்வீராக. அவர் குடும்பத்தில் ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவரே, இந்த பிள்ளைகளோட கரம் இருக்கட்டும் கர்த்தாவே. தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். Thank you, Lord. Thank you, Jesus. Thank you, Holy Spirit. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. பிதா, குமாரன், பரிசுத்த திரியேக நாமத்தினாலே ஆண்டவரே இங்க இருக்கிற ஆண்டவரே பிள்ளைகளை, ஆண்டவரே தாய் தகப்பனாரை ஆண்டவரே கர்த்தாவே எங்கள் சுவிசேஷத்தின் குழுவின் சார்பாக ஆண்டவரே கர்த்தாவே இயேசுவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறோம். எல்லாவற்றையும் திருக்கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் சாமி. இயேசுவின் நாமத்தினாலே ஜெபம் கேட்கிற இரக்கம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.